ஸ்டாலினே வந்து ஒரு எதிர்கட்சியை உருவாக்கணும். ஏன்னா பழனிசாமி வச்சுக்கிட்டு இருந்தால் எலெக்ஷனு நடத்த வேணாங்க. தமிழ்நாட்டில் எலெக்ஷன் நடத்த வேணாம். எதிர்கட்சி இருந்தாலும் தேர்தல் நடத்த முடியும். எல்லா கட்சியும் பகிர்ச்சி கரிச்சிட்டு போகிறாங்க, அவங்க ஆட்டோமேட்டிக்காக வந்துட போகிறாங்க. ரெட்டை இலையை இருக்கிற வரல அதை தோற்கடிக்க முடியாத ஒரு சின்னமாக அது இருந்தது. இன்றைக்கி பழனிசாமி கடிச்சா பன்னெண்டு இடத்துல டெபாசிட் போயிடுச்சு. அந்த அளவு கொண்டு போய் விட்டார்ல. அப்புறம் ரெட்டை இலையை வச்சுட்டு என்னத்தை பண்ண போகிறீங்க? அந்த மகத்துவம்லாம் போய் ரொம்ப காலம் ஆச்சு. இப்போல்லாம் மக்கள் தெளிவாக இருக்காங்க. தலைவன் சரியாக இல்லைன்னா அவங்கள யாரும் தேர்ந்தெடுக்க மாட்டாங்க. உங்களுடைய பலவீனங்கள் மிக பெருசாக இருக்குது, உங்களால் தப்பிச்சு வர முடியாது, உங்களை காப்பாற்றிக்கிறதுக்காக கட்சி நடத்துனீங்கன்னா அந்த கட்சியெல்லாம் உருப்படாது. அதுக்கு மிகச்சிறந்த அடையாளம் பழனிசாமி தலைமையில் இருக்கிற அதிமுக. ஸ்டாலின் அந்த மாதிரி சூரியன் மாதிரி வெப்பம் கழட்ட வச்சுட்டார். நீ சூறாவளியாக போகிற இறுக்கி பிடிச்சிக்கிறாங்க. தேர்தல் அந்த மாதிரியான உத்திகள்லாம் நீங்கள் பயன்படுத்தணும்.
Liberty Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் அரசியல் விமர்சகர் மருத்துவர் ஐயா காந்தராஜ் அவர்கள். வணக்கம். ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தல் இன்னும் பத்து மாதங்களில் தொடங்க இருக்கிறது. முதல்வர் ஏற்கனவே சொல்றாரு, இனி எப்போதுமே தமிழ்நாட்டில் திமுக ஆட்சி தான் ரொம்ப உறுதியாக சொல்றாரு. எதிர்க்கட்சிகள் இடைத்தேர்தலில் போட்டியிடக்கூட தயங்குறாங்க. இதை எப்படி பார்க்கறது முதல்வருடைய கருத்தையும் இந்த எதிர்க்கட்சிகளுடைய புறக்கணிப்பு இதெல்லாம்?
ஸ்டாலின்கிட்ட ஒரே ஒரு விஷயந்தான் சொல்லணும். சுதந்திரம் அடைஞ்ச உடனே காங்கிரஸுக்கு வடநாட்டை பொறுத்தவரை தென்னாட்டில் த தமிழ்நாடு எப்பவுமே அவ்வளவுக்கு அப்புறம் கூட தென்னாட்டில் காங்கிரஸ் அப்பவும் இல்லை. நாற்பத்தேழுக்கு பிறகு நடந்த தேர்தலில் வந்து காங்கிரஸ் வரவே இல்லை. இப்போ ஜஸ்டிஸ் பார்ட்டி தான் பெருசாக இருந்துக்கிட்டு இருந்தது, அதுதான் உண்மை. மற்ற எல்லா இடங்கள்லையும் காங்கிரஸ் வந்து அப்படியே பிச்சுக்கிட்டு நிற்கிது, எதுக்கிறதுக்கு ஆள் இல்லை. அப்போ தான் என்ன பண்ணார் நேரு, ஒரு எதிர்கட்சி இல்லைன்னா வந்து குடியரசு சரியாக ஒர்க் அவுட் ஆகாதுன்னு சொல்லிட்டு ராஜாஜியை கூப்பிட்டு நீங்கள் ஒரு எதிர்கட்சி ஆரம்பிங்க அப்படின்னார். அப்படி ஆரம்பிக்கப்பட்டது தான் சுதந்திரா கட்சி. எங்களுக்கு எதிர்த்து நீங்கள் நிற்கணும், அப்போ தான் வந்து ஒரு ஜனநாயகம் இங்கே நிற்கும்னு சொல்லிட்டு தான் சுதந்திரா கட்சி நேரு காங்கிரஸ்காரர் சொல்லி அந்த கட்சியை ஆரம்பித்தார். பட் அந்த சுதந்திர கட்சி வந்து அது அது அப்புறம் அதில் இருந்தவங்க தான் பாதி பேர் பாஜக அது இதுன்னு மாதிரி போனாங்க. அது மாதிரி ஸ்டாலினே வந்து ஒரு எதிர்கட்சியை உருவாக்கணும். கொஞ்சம் ஒரு ஏன்னா பழனிசாமி வச்சுக்கிட்டு இருந்தால் எலெக்ஷனு நடத்த வேணாங்க. தமிழ்நாட்டில் எலெக்ஷன் நடத்த வேணாம். எதிர்கட்சி இருந்தாலும் தேர்தல் நடத்தணும். எல்லா கட்சியும் பகிர்ச்சி கரிச்சிட்டு போகிறாங்க, அவங்க ஆட்டோமேட்டிக்காக வந்துட போகிறாங்க. இப்போ இது ஈரோடு நடந்தது தேர்தல்னா சொல்லுவீங்க, யார் எதிர்த்து நின்னா?
நாம் தமிழர் எடுத்துக்கிறாங்க.
யூடியூப்பை த யூடியூப்பை வச்சுக்கிட்டே ஜெயிக்க முடியும்னாக்கா உங்களுக்கு அவருக்கு கொடுத்த அந்த என்ன நாலாயிரம் ஓட்டு என்னமோ விழுது, அது யூடியூப்பில் விழுந்த ஓட்டு தான் அது. இல்லாட்டி போனால் அவருக்கு அந்த ஓட்டு கூட கிடைச்சிருக்காது.
இல்லை, ஒரு காலத்தில் ஜெயலலிதா சொன்னாங்க கண்ணுக்கெட்டிய தூரம் வரும் எதிர்க்கட்சிகளே இல்லை அப்படின்னாங்க. இப்போ அந்த இடத்துக்கு ஸ்டாலின் வந்துட்டாருன்னு பார்க்குறீங்க.
அவங்க சொல்லி அப்புறம் அந்த அதுக்கப்புறம் தான் அவங்க தோத்தாங்க. பட் ஸ்டாலின் அப்படி சொல்லலை, அவர் பேசாமல் போயிட்டுருக்காரு. அவருடைய அனுபவ அணுகுமுறைகள் வித்தியா வித்தியா ரொம்ப ஒரு மாதிரி நல்லா இருக்குதுங்க. இப்போது ஒரு கதை ஒன்று சொல்கிறேன் கேளுங்க.
காற்றுக்கும் வெப்பத்துக்கும் போட்டி வந்தது. நான் தான் உன்னை விட சக்தி வாய்ந்தவன், வாயு பகவானுக்கும் சூரிய பகவானுக்கும் சூரிய ரெண்டு பேருக்கும் இப்போ நான் தான் உன்னோட பெரியவன், ரெண்டு பேருக்கும் போட்டி வந்தது. அப்போ நடுமத்தியில் நாரதர்கிட்ட கேட்டாங்க, இதான் அங்கே ஒரு ரோட்டில் ஒருத்தன் போயிட்டு இருக்கானே வழிப்போக்கன், அவனை சட்டையெல்லாம் கழட்டி வைக்க கழட்டி வச்சிருப்பா சொல்லுங்க, உங்கள் உங்களால் முடியுதா பாருங்கள், யார் அதை செய்கிறீங்களோ அவன் தான் சக்தி வாய்ந்தவன் அப்படின்னு சொல்லி நாரதர் சொல்கிறார். சரின்னு சொல்லிட்டு உடனே வாய் வாயு பகவான் வந்து நான் இப்போ முதல்ல பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக காற்று அடிக்குது, புயல் மாதிரி அடிக்குது. அந்த வழிப்போக்கன் சட்டை கழட்டுற போது இறுக்கி பிடிச்சிக்கிட்டான், கழட்டவே முடியல, என்னென்னமோ அடித்து பார்க்குறது நடக்கலை. சரி பேசாமல் ஆயிடுச்சு. சூரியன்கிட்ட சொன்னாங்க ரைட் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வெப்பத்தை அதிகப்படுத்திக்கிட்டே போனார். வெயில் தாங்கலை, கட்டா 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 கட்டான்னு சட்டையை கட்டிவிட்டான். சூறாவளி அடிக்கிறார், பிரயோஜனப்படல, வெப்பம். ஸ்டாலின் அந்த மாதிரி சூரியன் மாதிரி வெப்பம், கழட்டி போட கழட்ட வச்சிட்டாரு. நீ சூறாவளியாக போகிற, இறுக்கி பிடிச்சிக்கிறாங்க. தேர்தல் அந்த மாதிரியான உத்திகள்லாம் நீங்கள் பயன்படுத்தணும். அது எவ்வளவு சம்பவங்கள் நடந்திருக்குது, எவ்வளவோ இது பண்ணியிருக்கலாம், போகலையே. அது இப்போ ஸ்டாலினுடைய இதெல்லாம் பாருங்கள், கவர்னர் என்னென்னவோ அட்டகாசம் பண்ணார், எதிர்கட்சியாக அவர் தான் செயல்பட்டுக்கிட்டு வந்தார். எல்லாத்தையும் நிறுத்தி வச்சார். நிர்மலா சீதாராமனும் ரவியும் தான் தமிழ்நாட்டினுடைய எதிர்கட்சியாக இருக்காங்க, வேறு யாருமே இல்லை. அவங்களால என்ன பண்ணிட முடிஞ்சுது? இப்போ ஒரு கேஸ் போட்டு விட்டார். இப்போ உச்ச நீதிமன்ற தீர்ப்பு என்ன வரப்போகுதுங்கிறது தெரியல. பேசுகிறதெல்லாம் பார்த்தா அதை ரவி மேலே ஆக்ஷன் எடுக்கிற மாதிரி தீர்ப்பு கடைசியாக என்ன கொடுப்பாங்கன்னு ஏன்னா அதை பா உச்ச நீதிமன்ற தீர்ப்பெல்லாம் பார்த்துருங்க. நீ பண்ணதா யோகியத்தனம், நீ என்ன வேணாலும் இப்படியெல்லாம் தான் பண்ணுவேன், என்ன நினச்சிக்கிட்டு இருக்கிற, உன்னை விடுதலை செய்கிறேன் போ அப்படிம்பாங்க. இதுதான் நடக்குது அங்கே. அதனால் அவங்க வேகமாக பேச பேச கவர்னருக்கு ஆதரவாக தான் அவங்க போவாங்கங்கிற மாதிரி தீர்ப்பு அப்படி தான் இருக்குது. இருந்தாலும் மிரட்டி விட்டார் இல்லை, ஏதோ ஒரு அஞ்சாறு இதையாவது ம மசோதாக்களையோ கையெழுத்து போட வேண்டிய கட்டாயத்துக்கு ஆளாயிட்டார் இல்லை. அந்த நிலைமைக்கு வந்துருச்சு இல்லை. பொன்முடிக்கு பதவி பிரமாணம் செய்ய முடியாதுன்னாரு, வர்றியா இல்லையா? நாங்கள் காலையில் துண்டை காலம் துணியை காலம் வந்து நின்றுட்டார்ல. அதுக்கப்புறம் அடுத்த அப்படி வர்ற கவர்னர் அந்த தீர்ப்பை காட்டினாங்க, முடிஞ்சு போச்சு, ஒன்றும் நிறுத்த முடியாது இல்லை. நிரந்தர தீர்வு வாங்குறாருங்க, நிரந்தர தீர்வு வாங்குறாரு. கொஞ்சம் கொஞ்சமாக ஒன்றிய அரசினுடைய செல்வாக்கை குறைச்சிக்கிட்டே வர்றாரு. இதுலேயே பார்த்தா வரி வசூலிக்கிற உரிமை வந்து எங்களுக்கு தான் இருக்குது, நாங்கள் கொடுக்க வேண்டியதில்லைன்னு சொல்லி கோர்ட்டில் கொண்டு போய் அதையும் இது பண்ணி மாற்றி விட்டாங்க, முடிஞ்சு போகுது.
இப்போ எடப்பாடி பழனிசாமி இந்த தேர்தல் ஆணையத்தில் அந்த இரட்டை இலை விவகாரம் தொடர்பாக ஒரு கருத்தை சொல்கிறாரு. எங்களுக்குள்ள எந்த பிரச்சனையுமே இல்லை, நீங்கள் வந்து சின்னத்தை முடக்கிறாதீங்க, முடக்கிட்டீங்கன்னா தேர்தல் சமயத்தில் நாங்கள் கடுமையான பாதிப்பை சந்திக்க நேரிடும், அதனால் முடக்காதீங்க அப்படின்னு சொல்கிறாரு. எப்படி பார்க்குறீங்க?
அந்த சின்னந்தாங்க டெபாசிட் போயிடுச்சு. ஒரு காலத்தில் ரெட்டை இலை கிடைச்சிருச்சுன்னா வெற்றின்னு அர்த்தம். அதிமுக வேட்பாளராக என் பெயர் அறி அறிவிக்கப்பட்டு விட்டால் நான் வெற்றி பெற்றதாக அர்த்தம். சட்டமன்றத்தை நாடாளுமன்றத்தில் ஒரு தடவை கூட அவங்க ஜெயிக்கல, அது வேற விஷயம். சட்டமன்ற தேர்தலில் வந்து எம்ஜிஆர் இருந்தவர் சட்டமன்ற தேர்தலில் அவர் தான் ஜெயிச்சார். அதே தான் இவன் ஜெயலலிதாவும். ரெட்டை இலையை இதாக இருக்கிறவரில் அதை தோற்கடிக்க முடியாத ஒரு சின்னமாக அது இருந்தது. இன்றைக்கி பழனிசாமி கடிச்சா பன்னெண்டு இடத்துல டெபாசிட் போயிடுச்சு. அந்த அளவு கொண்டு போய் விட்டார்ல. அப்புறம் ரெட்டை இலை வச்சுட்டு என்னத்தை பண்ண போகிறீங்க? அந்த மகத்துவம்லாம் போய் ரொம்ப காலம் ஆச்சு. இப்போல்லாம் மக்கள் தெளிவாக இருக்காங்க. தலைவன் சரியாக இல்லைன்னா அவங்கள யாரும் தேர்ந்தெடுக்க மாட்டாங்க. நீங்கள் ஸ்ட்ராட்டஜி ஒர்க் அவுட் பண்ணணும். உங்களுடைய பலவீனங்கள் மிக பெருசாக இருக்குது, உங்களால் தப்பிச்சு வர முடியாது. உங்களை காப்பாற்றிக்கிறதுக்காக கட்சி நடத்துனீங்கன்னா அந்த கட்சியெல்லாம் உருப்படாது. அதுக்கு மிகச்சிறந்த அடையாளம் பழனிசாமி தலைமையில் இருக்கிற அதிமுக. ரெட்டை இலை கருகிய இலையாக மாறிடுச்சு, காய்ந்த சருகாக மாறிடுச்சு. தலைவன் சரியாக இல்லைன்னா நீங்கள் ஸ்ட்ராட்டஜி ஒர்க் அவுட் பண்ணலைன்னாக்கா நீங்கள் எலெக்ஷனில் ஜெயிக்க முடியாது. இன்றைக்கி வந்து எலெக்ஷனுங்கிறது ஒரு பிஸ்னஸ். நான் ஜெயிச்சு நான் ஒரு பத்தாயிரரூவா விட்றேன்னாக்கா இந்த ஒரு வருஷத்தில் பதினஞ்சாயிரமாக எனக்கு கிடைக்கும்னா தான் நான் இப்போ செலவு பண்ண தயாராக இருக்கிறேன். அதுக்கு வந்து அந்த கட்சி ஸ்ட்ராங்காக இருக்கணும், தொண்டர்கள் இருக்கணும், தொண்டர்களை உசுப்பி விட்டுக்கிட்டே இருக்கணும். இந்த இப்போ சமீப காலமாக நீங்கள் ரெண்டு வருஷமாக என்ன போராட்டம் நடந்தது பாருங்க. எதிர்கட்சிகள் என்ன போராட்டம் நடத்த சொல்லுங்க பார்க்கலாம். திமுக அரசாங்கம் ஒரு தப்புமே செய்யலையா? எவ்வளோ விஷயங்கள் நடந்ததுங்க. என்ன போராட்டம் நடத்துனீங்க? எந்த போராட்டம்? இப்போ அவன அண்ணா யூனிவர்சிட்டியில் ஒரு பொண்ணுக்கு ஏதோ நான் பாலியல் துன்பம் நடந்துக்கின்னு இது பண்ணாக்கா அது வேகமாக வந்தீங்க. உடனே ஒரு ஒரு ஆள் ஒரு ஆசாமி சவுக்கில் அடிச்சுட்டு அதை காமெடி ஆக்கிவிட்டாங்க. ஆள் ஜனங்க சிரிச்சாங்க, இந்த ஆள் பைத்தியம் பிடிச்சி போச்சு அப்படின்னு. இப்படி இருந்தால் நான் என்ன பண்ணுறது?
தொடர்ச்சியாக அந்த தேர்தல் கமிஷன் மீது அடுக்கடுக்கான புகார்கள் வருது. இப்போ ராகுல் காந்தி மகாராஷ்டிராவில் திடீர்னு எப்படி ஒரு மாதத்தில் இவ்வளோ லட்சம் வாக்காளர்கள் வந்தாங்க, எங்களுக்கு வந்து அந்த வாக்காளர் இதெல்லாம் லிஸ்டெல்லாம் கொடுங்கன்னு கேட்குறாரு. இன்னொரு புறத்தில் டெல்லி தேர்தலில் பாஜக வெற்றி ஒரு பெரிய சந்தேகத்தை கிளப்புது, வாக்காளர்களை திட்டமிட்டு அதிகப்படுத்துகிறாங்க, இதெல்லாம் ஒரு கவனிக்கப்பட வேண்டிய விஷயம் அப்படின்னு சொல்கிறாங்களே, அது எப்படி பார்க்குறீங்க?
ஏங்க அது அவன் செய்கிறாங்கங்கிறது உலகத்தை இப்போ என்ன மாதிரி அரசியலில் வந்து இந்த போ போட்டியிடாத அரசியலை வியாபாரமாக வச்சுக்காத நானே வந்து எந்த காலமாக சொல்லிக்கிட்டு இருக்கிறேன். வாக்கியந்திரம் அயோக்கியத்தனம் பண்ணுது, அமலாக்கத்துறை இது பண்ணுறாங்க. நீங்கள் அதையெல்லாம் எதிர்த்து நிற்கிறதுக்கான திறமையோ சாமர்த்தியமோ இல்லாமல் பேசிக்கிட்டு போகிறதுல என்ன அர்த்தம் இருக்குது? ஜெயிச்சிட்டான் ஜெயிச்சிட்டான்னு சொல்லி அழுகுறதுல என்ன அர்த்தம் இருக்குது? ஒரு ஆளுங்கட்சி தவறு இதெல்லாம் பயன்படுத்தத்தான் செய்யும். அதை ஓவர் கம் பண்ணி வந்தால் தான் முடியும். ஏங்க அறுபத்தி ஏழில் அண்ணா நின்ன போது அசைக்க முடியாத சக்திங்க காங்கிரஸ். அட்ரஸ் இல்லாமல் போவாங்க. இந்த திமுக காலி ஆகிடும். அண்ணாவுக்கே நம்பிக்கை இல்லையா? அதனால தான் அவர் வந்து எம்பிக்கு நின்னார், ஜெயிக்க மாட்டோம்னு நினச்சார். ஆனால் அத்தனை பேரும் சொன்னாங்க இந்த தடவை கண்டிப்பாக திமுக வரும். அண்ணாவுக்கு அதில் நம்பிக்கை வரல. முதல் முதலாக கார் சென்னை கார்பரேஷனை வந்து பிடிச்ச உடனே திமுக வந்து நல்லா வளர்ந்துருச்சுங்கிறது எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருச்சு. அப்போ என்ன சொல்லிட்டாங்க, சென்னையில் மாத்திரம்தான் வளர்ந்துருதுன்னா இப்படி ஒரு கதை. அதாவது அன்றைக்கி இருந்த ஊடகங்கள் வந்து அதை திசை திருப்பி, அதாவது அந்த புண்ணை பொண்ணுக்கு மருந்து போடுறதை விட்டு அதை புணுகு பூச்சி புணுகு பூச்சி அதை மறைக்கிறதுல வந்து ஊடகங்கள் பண்ண கூத்து தான். காமராஜர் உலகத் தலைவர் ஆகிட்டார். நிக்சன் லால் பகதூர் சாஸ்திரி நேரு இறந்தபோது காமராஜர் வந்து கட்சி தலைவர். நிக்சன் வர்றாரு, அமெரிக்க பிரசிடென்ட்டு. கட்சி தலைவருக்கு முறையில் பக்கத்தில் உட்காந்து காமராஜரை நிக்சன் சந்தித்தார். இப்படியெல்லாம் போட்டு அவரை தூக்கி விட்டாங்க. அந்த பதவியில் இருக்கிறதுனால வந்து பார்த்தாங்க, காமராஜன் தேடிட்டு வந்து பார்த்தாங்க. இதை அன்னைக்கெல்லாம் வந்து அப்படியெல்லாம் அவர் தூக்கி இவர் காமராஜர், ஓ நிக்சன்லாம் நம்மளை தேடிட்டு வராங்கன்னு நினச்சிட்டு அவர் இருந்துட்டார். அதனால தான் அந்த எலெக்ஷன் டைமில் அவர் சொன்னது, நான் படுத்துக்கொண்டே ஜெயிப்பேன்னாரு. அப்போ தான் அங்கே ராஜாஜி சொன்னார், நீ படுப்பது நிச்சயம், ஜெயிப்பது கஷ்டம்னார். ராஜாஜி ஒரு ஸ்டண்ட் ஒரு க்ளீனாக இது பண்ணார். திமுகனுடைய பரம விரோதின்னார். காமராஜர் வந்து பெரிய பெருசாக அவரை ப்ரொஜெக்ட் பண்ணுறாங்க மீடியா அப்படின்ன உடனே இவர் ஸ்ட்ராட்டஜியை மாற்றினார், திமுக பக்கம் வந்தார். ராகுல் காந்திக்கு வந்து போகிற இடங்கள்லாம் மக்கள் எழுச்சி அவ்வளோ பிரமாதமாக இருக்குதுங்க. இப்போ ஸ்டாலினுக்கு என்ன வரவேற்பு இருக்குதோ அதே வரவேற்பை நான் பார்க்குறேன் ராகுல் காந்திக்கு. அவர் வர்றாரு, அத்தனை பேர் ஓடி அந்த ஃபோட்டோ எடுத்துக்கிறாங்க, செல்ஃபி எடுத்துக்கிறாங்க. இவங்க மோடியும் தான் போகிறாரு, இவராக இறங்கி போய் செல்ஃபி எடுத்துக்கிட்டு போய் நிற்கிறார். அப்போ கூட எவ்வளோ மூஞ்ச திருப்பி நிற்கிறான். மக்கள் மத்தியில் ஆதரவு இல்லை. ஆனால் அவர் அதிகாரத்தை கையில் வச்சுக்கிட்டு இருக்கார். அந்த அதிகாரத்தை அவருக்கு இது பண்ணுவார், இதை பிரயோகப்படுத்துவார், துஷ்பிரயோகம் துஷ்பிரயோகம் பண்ணுவாருங்கிறது தெரிஞ்சு அதுக்கான ஸ்ட்ராட்டஜி நீங்கள் ஒர்க் அவுட் பண்ண வேணாமா? அந்த திறமை இல்லையே உங்களுக்கு. அது ஐயா இவ்வளோ பேசிக்கிட்டு இருக்குது, அதெல்லாம் இருந்தால் நானே கட்சி ஆரம்பிச்சிருவேன். என்கிட்ட நிறைய பேர் சொன்னாங்க, இவ்வளோ பேச்சு கட்சி ஆரம்பிச்சா தூரத்துலேருந்து வேடிக்கை பார்ப்பனே ஒழிய களத்தில் இறங்கி விளையாடுற விளையாடுங்க. I am only a commentator. இந்த கிரிக்கெட்டில் கமெண்டேட்டர்னு ஒருத்தர் இருப்பான். It should have been should have hit this ball that way அப்படின்பா. ஃபீல்டுக்குள்ளார போய் நின்னா தான் தெரியும்.
இப்போ தவெக கட்சித் தலைவர் விஜய் அவர்கள் சாதிவாரி கணக்கெடுப்பை நடத்துறது தான் ஒரு சரியான சமூக நீதியாக இருக்கும், பக்கத்து மாநிலங்களாக நடத்துகிறாங்க, இந்த அரசு சமூக நீதினு சொல்லிட்டு அதை நடத்தாமல் இருக்கிறாங்க, இதுவே ஒரு மிகப்பெரிய அநீதி அப்படிங்கிறாரு. எப்படி பார்க்குறீங்க?
அது நடத்தி நடத்தலாம். ஆனால் நடத்த வேண்டியது ஒன்றிய அரசு நடத்தணும், இவங்களே நடத்தலாம். அதை ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. பட் என்ன சொல்லுவீங்க, இவங்களுக்கு வேணுங்கிறவங்களுக்கு போட்டு கொடுத்து விட்டாங்கன்னு சொல்லுவீங்க. அதனால தான் அவங்க பேசாமல் இருக்கிறாங்க. என்ன சொல்லுவீங்க, இது வந்து தனக்கு வேணுங்கிற மாதிரி தான் ஜாதியை மாத்திரம் பெருசாக கட்டிவிட்டீங்கன்னு வைங்க. எம்ஜிஆர் நடத்தினாருங்க ஒரு தடவை. இது வன்னியர்கள் தான் அப்போ வந்து பெரிய போராட்டம் நடத்தினாங்க. ஜாதி வாரி கணக்கெடுப்பு இது பண்ணணும் அப்படின்னு சொன்னாங்க. நாங்கள் தான் மிகப்பெரிய இது கம்யூனிட்டின்னு சொல்லி. அதுக்கு அன்னைக்கு அவர்கிட்டயே இருந்தவர்கள் சில பேர் வந்து அவரை காலை வாரிக்கிட்டு இருந்தாங்க எம்ஜிஆரை. எம்ஜிஆர் சரி, இவ இந்த நம்ம கூட இருக்கவங்களுடைய தூண்டுறதுனால தான் அந்த வன்னியர் சங்கங்கள் வந்து இந்த போராட்டத்தை நடத்துன்னு தெரிஞ்சது அவருக்கு. க்ளீனாக நடத்தினார்.
ஒவ்வொரு ஜாதி தலைவரையும் கூப்பிடுறாரு, வந்து உக்காடுறாங்க. நீ என்ன ஜாதி? இந்த ஜாதி. நீங்கள் எத்தனை? நாங்கள் முப்பத்தி மூணு பர்சன்ட்டுங்க தமிழ்நாட்டு ஜனத்தொகையில் நாங்கள் முப்பத்தி மூணு பர்சன்ட்டு. அப்படிங்களா? சரி, அவர் ஓரமாக உட்காந்துட்டார். அடுத்த ஜாதி வந்தார். நீங்கள் என்ன ஜாதி? இந்த ஜாதி. எத்தனை பர்சன்ட்? நாங்கள் நாற்பது பர்சன்ட்டுங்க. தமிழ்நாட்டுடைய ஜனத்தொகை ஆறு கோடி. இவனுங்க சொன்ன ஒவ்வொரு ஜாதி இது பார்த்தாக்கா அறுபது கோடிக்கு வந்து ஆளாளுக்கு ஏற்றி விட்டுக்கிட்டு இருந்தான். அப்போ தான் கேட்டார், எந்த ஜாதி உயர்ந்த ஜாதின்னு சொல்லுங்க அப்படின்னார். எம்ஜிஆர் க்ளீனாக ஓரம் கட்டினார். அதில் தான் ஒரு விவசாயிகள் சங்க போராட்டத்தில் வந்து ஒரு ஜாதி போராட்டமாக மாற பார்த்துச்சு. அப்போ ஒரு க அந்த கணக்கை கொடுத்த போது தான் அடங்கிட்டாங்க. இதில் வந்து கணக்கெடுத்து பார்த்தா அது ஒரு காலத்தில் யார் பெரிய ஜாதி பெரிய இந்த ஜாதின்லாம் இருந்தது. இப்போ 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 என்ன மாதிரி இப்போ நிறைய பேர் வந்துட்டோம். ஜாதி மாதிரி கல்யாணம் பண்ணிக்கிட்டு இருக்கவங்களுக்கெல்லாம் இப்போ எந்த எந்த ஜாதியை சொல்கிறது? என் குடும்பத்தில் எல்லாமே இருக்கிறாங்க. எந்த ஜாதிக்கு நான் போகிறது? நான் தான் கடைசி என் ஜாதி குடும்பத்தில். எனக்கு என் மகன் வந்து ஆந்திராக்கார பெண்ணை கல்யாணம் பண்ணிட்டான். என்னுடைய பேத்தி வந்து ஒரு சிக்கிம் சேர்ந்த ஒரு பௌத்த மதத்தை சேர்ந்த பையனை கல்யாணம் பண்ணிக்கிச்சு. இன்னொரு பேத்தி ஒரு முஸ்லீமை கட்டிக்கிச்சு. ஒரு பேரன் வந்து ஒரு பட்டியலினத்து ப பெண்ணை கல்யாணம் பண்ணிட்டு ஆஸ்திரேலியாவில் இருக்கான். நான் எந்த ஜாதியில் போய் என்ன சேர்த்திக்கிறது சொல்கிறீங்க? என்ன கிறிஸ்தவர்கள் இருக்காங்க, பௌத்தர்கள் இருக்காங்க, முஸ்லீம்கள் இருக்காங்க, பட்டியலினம் இருக்குது, எல்லாமே இருக்குது. எந்த ஜாதிக்கு நான் போகிறது? அதனால் இன்றைக்கி வந்து க கலந்துருச்சு, நிறையா கலந்துருச்சு. இன்றைக்கி இதை ஜாதி அடிப்படையில் வந்து நீங்கள் எலெக்ஷனை நடத்துறதுங்கிறது அவ்வளோ சுலபம் கிடையாது. இப்போ நீங்கள் என் ஜாதி தான் பெருசுன்னு நீங்கள் கேட்டிங்கன்னா மற்ற அத்தனை ஜாதியும் ஒன்றா சேர்றாங்க. அதுதான் பாட்டாளி மக்கள் கட்சிக்கு நடந்தது. பழனிசாமி தோத்ததுக்கு மெயின் காரணம் அந்த பத்து புள்ளி அஞ்சு பர்சன்ட் அவர் கேட்டார். உடனே பழனிசாமி ஓகேன்னார். ஓஹோ, நீ அவங்களுக்கு ஆதரவாக இருக்கிறியா? அவர் என்ன நினச்சிக்கிட்டாரு, வெள்ளாள வெள்ளாளரும் வன்னியரும் ஒன்றா சேர்ந்துட்டாங்க, நம்ம பெருசாக அடிச்சுட்டு வந்துடலாம்னு நினச்சார். வெள்ளாளரையும் வன்னியரும் ஒன்றா சேர்த்த வச்சுட்டு மற்ற அத்தனை ஜாதி எகேன்ஸ்டான்னு ஒழிச்சுக்கிட்டு போச்சு. அதனால தானே பழனிசாமி காணாமல் போனார்.
நன்றி சார், நிறைய தகவல்களை நேயர்களுக்கு சொல்லியிருக்கீங்க. உங்களுடைய நேரத்துக்கு மிக்க நன்றி.